அப்போ நம்ம எல்லா சூழ்நிலையிலும் தேவன் என்ன பண்ணிக்கன்னா மன ரம்மியமாக இருக்கிறதுக்கு தான் என்ன பண்ணிக்கிறேன்னா சொல்லிக் கொடு. பவுல் சொன்ன மாதிரி தான், எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கு நான் எப்படி இருக்கிறேன்னா மன ரம்மியமாக இருக்கிறேன். இது எனக்குன்னா தேவன் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் இதே மாதிரி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் மைண்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணுங்க, மன ரம்யங்கிற விஷயத்தை என்ன பண்ணுங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்படி மன ரம்யங்கிற விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிப்ரெஷன் என்ன ஆகிடும், வெளியே போயிடும். அப்போ அந்த டிப்ரெஷன் வெளியே போயிடுச்சுன்னா நம்மளோட திங்கிங் கிளியராக இருக்கும், நம்மளுடைய ஓட்டம் கிளியராக இருக்கும், நம்மளோட டிசிஷன் கிளியராக இருக்கும், நம்மளோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப இருக்கும். அப்போ எல்லாமே சரியாக இருக்கணுங்கிற போது இந்த டிப்ரெஷனுங்கிற அந்த தேவையில்லாத குப்பையை தூக்கிட்டு நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா ஓட வேண்டாம், அதை எடுத்து வெளியே போடலாம். வெளியே போட்டு இன்னும் அதிகமாக தேவனுக்கு பிரியமாய் வாழ தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக.
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.